புயல் எப்படி உருவாகிறது? வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றத்தினாலேயே புயல்கள் உருவாகின்றன. எப்பொழுதெல்லாம் காற்று சூடாகின்றதோ அப்போது அது விரிந்து லேசாகிறது. லேசான காற்று மேலே எழுந்து செல்கிறது. ஏற்கனவே இருந்த காற்று மேலே எழுந்து செல்ல அது ஏற்படுத்திய வெற்றிடத்தை நிரப்ப கனமான குளிர்காற்று ஓடோடிச் செல்கிறது. பின்னர் அதுவும் சூடாகி மேலெழுந்து விரிவடைந்து தரையை நோக்கி பயணப்படுகிறது. இந்த காற்றின் வேகம் காரணமாகத்தான் புயல்கள் உருவாகின்றன. பலத்த மழையும் காற்றும் ஏற்படுகின்றன. இப்படியான சூறாவளிகள் அயனமண்டல பகுதிகளிலேயே அடிக்கடி தோன்றுகின்றன. இந்த பிரதேசங்களில் நிலவுகின்ற அதிக வெப்பமே இதற்கான பிரதான காரணமாகவும் காணப்படுகின்றது. எல்லா அயனமண்டல புயல்களும் ஒரு தாழ் அமுக்க பிரதேசத்தினை கொண்டிருக்கும். இந்த தாழ் அமுக்க பிரதேசம் மேலும் வலுவடைந்து வளர்ச்சியடையும் போது மையப்பகுதி ஒன்று உருவாகும். இதனை கண் என்று அழைப்பார்கள். இது வட்ட வடிவமாகும். இந்த கண் பகுதியில் முகில்கள் காணப்படாது. மேலெழும்பும் வழித்திரளே இருக்கும். கண் பகுதியில் காற்று பலமாக வீசாது. இங்கு மழையும் காணப்படாது. ஆனால் கண்ணைச் சுற்றியுள்ள முகில்களில் பலமான காற்றும் இடியுடன் கூடிய அதிக மழையும் காணப்படும். இப்பகுதியில் பலமான காற்று வீசுவதுடன் இங்கிருந்து வெளியே செல்லச் செல்ல காற்றின் வேகமும் குறைந்து கொண்டு செல்லும். புயல்கள் மையம் கொண்டு தாண்டவமாடுகின்ற காலம் சுமார் ஒரு வாரமோ அதற்கு கூடவாகவும் இருக்கலாம். ஒரு கடற்பகுதியில் புயல் உருவாகலாம். இரண்டு புயல்களும் உருவாகலாம். சில வேளைகளில் ஒரு புயல் உருவாகி மையம் கொண்டு வலு இழக்கின்ற போது புதிதாக இன்னும் ஒரு புயல் உருவாகலாம். இவை அந்த கடற்பகுதியில் காணப்படும் வெப்பநிலை, காற்றழுத்தம், இன்னும் பல புவியியல் காரணிகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. ஆக இந்த புயல்கள் எங்கு உருவாகின்றன, எந்த திசையில் நிலை கொண்டுள்ளன, எந்த திசையால் பயணித்து எந்த பகுதியை கடந்து செல்கின்றன போன்றவற்றை இலகுவாக அறிந்து கொள்வதற்காகத்தான் புயலுக்கு ஒரு பெயர் சூட்டுகின்றார்கள். இந்த உலகில் இருக்கின்ற கடற்பகுதிகளை அடிப்படையாக வைத்து ஏற்கனவே புயலுக்கான பெயர்களை பட்டியல்படுத்தி வைத்திருப்பார்கள். பின்னர் புயல் ஒன்று மையம் கொள்கின்ற போது ஏற்கனவே பட்டியல்படுத்தி வைத்திருந்த பெயர்களில் இருந்து ஒன்றை எடுத்து அந்த புயலுக்கு அவர்கள் சூட்டுவார்கள். வானிலை ஆய்வாளர்களும் மாலுமிகளும் பொதுமக்களும் வானிலை எச்சரிக்கையை சரியாக புரிந்து கொண்டு செயற்படுத்துவதற்கும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதற்கும் வசதியாகவே புயல்களுக்கு பெயர்கள் கொடுக்கப்படுகின்றன. மேலதிகமாக இந்த பெயர்களை பயன்படுத்தி புயலினுடைய தனித்த இயல்புகளை அடையாளம் கண்டு மக்களுக்கு உரிய முறையில் விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்த உதவும். புயலுக்கு பெயரை வைக்கின்ற போது அது சுருக்கமான பெயராக இருக்க வேண்டுமா?
இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்த காலத்தில்தான் இப்படி பெயர் வைத்து அழைக்கும் முறையை உருவாகியதாம். பெண்களுடைய பெயரைத்தான் அப்பொழுது சூட்டினார்களாம். ஆனால் அழிவுகளை தருகின்ற பெயருக்கு பெண்களுடைய பெயரை வைப்பதா என்று பெண்ணியவாதிகள் குரல் எழுப்ப ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டாம் ஆண்டு முதல் ஆண்களுடைய பெயர்களும் புயலுக்கு வைக்கத் தொடங்கினார்கள். இப்படி அடுத்து வருகின்ற இருபத்தைந்து வருடங்களில் வருகின்ற புயல்களுக்கான பெயர் பட்டியல் உலக வானிலை ஆராய்ச்சி மையத்திடம் தயாராகவும் உள்ளதா.